jactogeo அமைப்பில் அமைப்பினர் மாவட்ட வாரியாக இந்த அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எனக்கு ஜாக்டோ ஜியோ மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைன்னா, அவங்க உண்மையாலுமே அரசு ஊழியரை தான் ரெப்ரசென்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அமைப்பு திமுகவோடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு திடீர்னு வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சண்டைனா இது எப்படி இருக்குன்னா ஓனாயும் ஆடும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு. ஜாக்டோ ஜியோ ஜியோவும் திமுகவும் இரட்டை பிறவிகள், ட்வின் பிரதர்ஸ். அவங்க ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. ஒன்னா இருக்கிறவங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணும், திமுகக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும், எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம், ஜாக்டோ ஜியோ பக்கத்துல நாங்க இல்ல, அரசு ஊழியர்கள் பக்கத்துல இருக்கோம். இன்னைக்கு அவங்க போடுற சண்டையெல்லாம் மீடியா ஆப்டிக்ஸ்க்காக போடுறாங்களா, நாளை காலையில சேர்ந்துக்குவாங்களா, இல்ல முதலமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் நடத்தி இல்ல நான் சீரியஸா எடுக்கிறேன்னு ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு நேம் சேக் ஸ்ட்ரைக், இல்லப்பா பத்து மணிக்கு நாங்க பண்ணுவோம் மாவட்ட. அதனால எனக்கு அது நம்பிக்கை இல்லை. அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். பட் ஜாக்டோ ஜியோ அமைப்பு இதற்கு முன்பு ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு சார்ந்து நடந்திருக்கிறதுனால அவர்களுடைய எண்ணம் இதுல உண்மையான எண்ணமா எனக்கு தெரியாது.
அவங்களே சொல்லியிருக்காங்கன்னா, முதலமைச்சரை வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார வச்சாதான் அவருக்கு அது புரியும்னா அதை செய்யவும் தயாரா இருக்கு. நிறைய இடங்கள்
முதலமைச்சர் மீது வரக்கூடிய கோபத்தை டிஃப்ளெக்ட் பண்றதா கூட இருக்கும் இல்ல. ஆனா ஜாக்டோ ஜியோ நான் கூர்ந்து கவனிப்பேன், அவங்க ஸ்டாண்ட் கன்சிஸ்டன்டா இருக்கணும். எலெக்ஷன் அப்ப தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஆர்கனைசேஷன் பிரச்சாரத்துக்கு வந்து பாத்திருக்கீங்களா? ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க, பேப்பர் ஆடு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எப்படி நான் ஜாக்டோ ஜியோ ஆதரவா சொல்ல முடியும்னா, காரணம் திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்டவன். ஆனா இன்னைக்கு இது ஒரு கபட நாடகமா இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம். எனக்கு ஜாக்டோ ஜியோ மீது எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைன்னா, அவங்க உண்மையாலுமே அரசு ஊழியரை தான் ரெப்ரசென்ட் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு அமைப்பு திமுகவோடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு திடீர்னு வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் சண்டைனா இது எப்படி இருக்குன்னா ஓனாயும் ஆடும் சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கு. ஜாக்டோ ஜியோ ஜியோவும் திமுகவும் இரட்டை பிறவிகள், ட்வின் பிரதர்ஸ். அவங்க ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. ஒன்னா இருக்கிறவங்க எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணும், திமுகக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடணும், எலெக்ஷனுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம், ஜாக்டோ ஜியோ பக்கத்துல நாங்க இல்ல, அரசு ஊழியர்கள் பக்கத்துல இருக்கோம். இன்னைக்கு அவங்க போடுற சண்டையெல்லாம் மீடியா ஆப்டிக்ஸ்க்காக போடுறாங்களா, நாளை காலையில சேர்ந்துக்குவாங்களா, இல்ல முதலமைச்சர் ஒரு இரவு மீட்டிங் நடத்தி இல்ல நான் சீரியஸா எடுக்கிறேன்னு ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களை சமாதானப்படுத்துறதுக்காக ஒரு நேம் சேக் ஸ்ட்ரைக், இல்லப்பா பத்து மணிக்கு நாங்க பண்ணுவோம் மாவட்ட. அதனால எனக்கு அது நம்பிக்கை இல்லை. அரசு ஊழியர்கள் மீது நம்பிக்கை இருக்கிறது. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். பட் ஜாக்டோ ஜியோ அமைப்பு இதற்கு முன்பு ஒருதலை பட்சமாக திமுகவுக்கு சார்ந்து நடந்திருக்கிறதுனால அவர்களுடைய எண்ணம் இதுல உண்மையான எண்ணமா எனக்கு தெரியாது.
அவங்களே சொல்லியிருக்காங்கன்னா, அஹ், முதலமைச்சரை வந்து எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார வச்சாதான் அவருக்கு அது புரியும்னா அதை செய்யவும் தயாரா இருக்கு.
முதலமைச்சர் மீது வரக்கூடிய கோபத்தை டிஃப்ளெக்ட் பண்றதா கூட இருக்கும் இல்ல. ஆனா ஜாக்டோ ஜியோ நான் கூர்ந்து கவனிப்பேன். அவங்க ஸ்டாண்ட் கன்சிஸ்டன்டா இருக்கணும். எலெக்ஷன் அப்ப தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய ஆர்கனைசேஷன் பிரச்சாரத்துக்கு வந்து பாத்திருக்கீங்களா? ஜாக்டோ ஜியோ பிரச்சாரம் பண்ணுவாங்க, பேப்பர் ஆடு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எப்படி நான் ஜாக்டோ ஜியோன்னு ஆதரவா சொல்ல முடியும்னா, காரணம் திமுக கேண்டிடேட்டுக்கு ஓட்டு கேட்டவன். ஆனா இன்னைக்கு இது ஒரு கபட நாடகமா இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனா அரசு ஊழியர்கள் பக்கம் நாங்க இருக்கோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.